அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது முக வசீகரம் உண்டாகக்கூடிய ஒரு மந்திரத்தை பார்க்க போறோம். இது ஒரு முக்கியமான பதிவாகவும் இருக்கும். இது எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு பதிவா இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம கூட சிநேகமா பழக வைக்கும், நம்மளோட காரியங்களை வெற்றி அடைய செய்யும், நம்மளோட முக வசீகரத்துக்கு பயன்படும், நமக்கு வசியமான பொதுவான வசியத்துக்கும் இது பயன்படும். இது லோக வசியமாகவும் உங்களுக்கு இருக்கும். இந்த முறை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையாகவும் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு நீங்க ஒரு பெரிய லெவல் பூஜை அப்படிங்கிற அளவுக்கு எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இதுக்கோட கிரியை என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒரு அமாவாசை நாள்ல ஒரு காப்பர் பிளேட், உங்களால காப்பர் தகடு வாங்க முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதலாம். ஆனா வெள்ளை பேப்பர்ல எழுதுனீங்கன்னா இதோட சக்தி ஒரு மாசத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். இதுவே நீங்க காப்பர் பிளேட்ல வரைஞ்சீங்கன்னா அதோட சக்தி உங்களுக்கு 3 வருஷத்துக்கு இருக்கும். ஒரு வெள்ளை பேப்பர்ல, அந்த வெள்ளை பேப்பர்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு இங்க் எடுத்து, அந்த இங்க்குங்கிறது பச்சை கலரா இருக்கணும். காப்பருங்கிறது ஏதாவது ஒரு பேனா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், இங்க் இல்லாத பேனா. நீங்க காப்பர்ல பண்றதா இருந்தாலும் சரி, வெள்ளை பேப்பர்ல பண்றதா இருந்தாலும் சரி, அதுக்கு கண்டிப்பாக எந்திர சாப நிவர்த்தி நீங்க பண்ணணும். பண்ண பிறகு அந்த பேப்பர்ல ஒரு வட்டம் வரைஞ்சு அந்த வட்டத்துக்குள்ளார ஓம் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதின பிறகு அந்த தகட்டுக்கு நீங்க பால், பழம், தேங்காய், அவல் கடலை, வெத்தலை பாக்கு, பலகாரங்கள் வச்சு மந்திரத்தை நீங்க 1008 முறை உச்சரிச்சுட்டு அந்த காப்பர் பிளேட்டையோ இல்ல அந்த வெள்ளை பேப்பரையோ நீங்க ஃப்ரேம் பண்ணி உங்க சட்டை பாக்கெட்ல வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்க ஒரு தாயத்தாவும் கட்டிக்கலாம். இதற்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய மந்திரம் ஓம் வசி வசி ஜெகத் வசி வசிய நம. இந்த மந்திரத்தை நீங்க 1008 முறை உச்சரிக்க ஆரம்பிச்சீங்கன்னா எந்திரம் உங்களுக்கு உயிர் பெற ஆரம்பிச்சிடும். இதோட பலன்கள் அப்படின்னு நீங்க பாத்துட்டீங்கன்னா, இதை நீங்க தாயத்தா கட்டிக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெண் வசியமாகவும் பயன்படும். பெண்கள் இதை கட்டிக்கிட்டாங்கன்னா புருஷ வசியத்துக்கு பயன்படும். இது ராஜ வசியமாகவும் இருக்கும், லோக வசியமாகவும் உங்களுக்கு இருக்கும். வழக்குகள்ல நம்ம வெல்றதுக்கும் வியாபார விருத்திக்கும் எல்லா விதமான சர்வ வசியத்துக்குமே உங்களுக்கு இது பயன்படுற மாதிரி இருக்கும். இந்த முறை பலரும் அனுபவத்தால வெற்றி கண்ட முறையாகவும் இருக்கு. இதை எல்லாருமே பயன்படுத்தி வெற்றி பெற ஆரம்பிங்க. மிக்க நன்றி.